لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبع بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சபிக்கக்கூடிய காரியங்கள் என்ற ஒரு தலைப்பினூடாக நாம் ஒரு சில காரியங்களை தொடர்ந்தேர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நாம் கடந்த தினம் அநியாயம் இழைப்பது என்பது அல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதனுக்கு சாபத்தை ஏற்படுத்தக்கூடியது, இறை சாபத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது என்ற ஒரு விடயத்தினை நாம் பார்த்தோம். அந்த வகையிலே இன்றைய தினம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மிகு திருமறையின் சூரா பக்கராவினுடைய 161வது வசனத்திலே ஒரு சாராரை இறைவன் பறைசாற்றுகின்றான். இன்னல்லதீன கஃபரு வமாத்து வஹும் குஃபாருன். இந்த சாரார் யார் என்றால், இவர்கள் இறைவனை நிராகரித்து அவர்கள் நிராகரித்த நிலைமையிலே மரணித்தவர்கள். அல்லாஹ்வை புறக்கணித்து, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணித்து, அல்லாஹ்வுடைய இறைவசனங்களை புறக்கணித்து, அந்த புறக்கணிப்பிலே இவர்கள் மரணித்தவர்கள். உலாஇக அலைஹிம் லஅனத்துல்லாஹ், அந்த சாராரின் மீது அல்லாஹ்வினுடைய சாபம் உண்டாகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சாராரின் அவனுடைய சாபத்தினால் மூழ்கடிக்கின்றான். வல் மலாயிகத்தி, மலக்குமார்களும் வானவர்களும் அந்த சாராரின் மீது இறைவனுடைய சாபத்தை வேண்டியிருக்கின்றார்கள். வன்னாசி அஜ்மஈன், உலகத்தார் அனைவருடைய சாபமும் அந்த இறை நிராகரிப்பில் மரணித்த அந்த மனிதர்கள் மீது இருப்பதாக இறைவன் திருமறையிலே சொல்லுகின்றான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வசனங்களை புறக்கணித்து அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை புறக்கணிப்பது என்பது இறைவனிடத்திலே மிக பெரும் பாவம் என்பதனை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இன்று எம்முடைய சமூகத்திலே சர்வ சாதாரணமாக திருமறை வசனங்களும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய போதனைகளும் அதனுடைய வழிகாட்டுதல்களும் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. எம்முடைய நாட்டிலே கடந்த சில வருடங்களாக சில மார்க்க அறிஞர்கள் உட்பட பொதுமக்கள் என அனைவரும் இந்த மார்க்கத்தினுடைய கட்டளைக்கு புறம்பாக பிற மத சமூகத்தினுடைய நல்லிணக்கம் என்ற பெயரிலே இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அப்பால் இஸ்லாம் காட்டித்தராத இறை நிராகரிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். அண்மை காலமாக எம்முடைய நகர சபைகளிலும் பிரதேச சபைகளிலும் இந்த பதவிகள் ஏற்கின்ற இந்த விழாக்களின் போது எம்முடைய அந்நிய சமூகத்தை சார்ந்தவர்கள் அவருடைய கலாச்சார ரீதியாக அவருடைய மத ரீதியாக சில வழிபாடுகளை மேற்கொள்கிறார்கள். உதாரணமாக எங்களுடைய வடகிழக்கை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இந்துக்கள் வாழக்கூடிய பிரதேசம். அந்த பிரதேசத்திலே உள்ள இந்துக்கள் அவர்கள் அவருடைய மத வழிபாடாக அவர்கள் அக்னியை சாட்சியாக வைத்து அந்த அக்னி அவர்களுக்கு நலவுகளை ஏற்படுத்தக்கூடியது என்ற ஒரு நோக்கத்தோடு அவர்கள் குத்து விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இன்று எம்முடைய இஸ்லாமியர்கள் கூட இந்த மத வழிபாட்டிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மத வழிபாடுகளில் அவர்களும் சேர்ந்து குத்துவிளக்கு ஏற்றக்கூடிய ஒரு நிலையினை நாம் பார்க்கிறோம். இது இந்த உலகத்திலே அவர்கள் நல்லிணக்கத்தின் என்ற பெயரிலே அல்லாஹ்வுடைய மார்க்கம் காட்டித் தராத, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுக்கக்கூடிய ஒரு காரியத்தை இவர்கள் செய்கிறார்கள். இந்த காரியம் நாளை மறுமையிடத்திலே அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்குரியது என்று அல் குர்ஆன் பறைசாற்றுகின்றது. அதுபோன்று அவர்கள் அவர்களுடைய மத வழிபாடுகளில் ஈடுபடுகின்ற பொழுது இந்த இஸ்லாமியர்கள், இந்த முஸ்லிம்கள் கூட அந்த வழிபாடுகளோடு இணையக்கூடிய ஒரு நிலையினை பார்க்கிறோம். கை கும்பிட்டு அவர்கள் அந்த வழிபாடுகளிலே அவர்கள் ஈடுபடக்கூடிய, கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இது அல்லாஹ்விடத்திலே சாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. இந்த விடயத்திலே நாம் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் அல்லாஹ்வுக்கு நிராகரிப்பை ஏற்படுத்தக்கூடிய, இறைவனை இணை வைக்கக்கூடிய காரியங்களில் நாம் வீழ்ந்து விடக்கூடாது என்பதனை அல் குர்ஆன் எமக்கு அடிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படி யாரெல்லாம் இன்னல்லதீன கஃபரு வ மாத்து வஹும் குஃபார், அப்படி இறைவனுடைய வசனங்களை புறக்கணித்து அந்த நிலைமையிலே அவர்களுடைய நிராகரிப்புக்காக இறைவனிடத்திலே தௌபா செய்யாதவர்களாக யாரெல்லாம் மரணித்து விடுகிறார்களோ, ஃபலை யுக்பல மின் அஹதியும் மில்உல் அர்லி தஹபா, அப்படி இணைவைப்பிலே ஈடுபட்டவர்கள் இந்த பூமியின் அளவு தங்கத்தினை தர்மம் செய்திருந்தாலும், எவ்வளவுதான் அவர்கள் தங்கத்தினால் அவர்கள் தர்மம் செய்திருந்தாலும், ஃபலை யுக்பல மின் அஹதியும், அத்தகையோரிடமிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தர்மத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வலவ் இஃப்ததா பிஹி உலாயிக லஹும் அதாபுன் அலீம் வமா ஹும் மின் நாசிரீன். அவர்களுக்கு வேதனை அளிக்கக்கூடிய தண்டனையும் அவர்களுக்கான வேதனையும் நாளை மறுமையிலே இருக்கிறது. வமா லஹும் மின் நாசிரீன், அவர்களுக்கு எந்த உதவியாளர்களும் கிடையாது என்று அல்லாஹ் திருமறையின் 3ஆம் அத்தியாயத்தின் 91வது வசனத்திலே பறைசாட்டுகின்றான். இறை நிராகரிப்பாளர்களாக இருந்து அந்த காரியத்திலே இருந்து கொண்டு நாம் எவ்வளவுதான் தான தர்மங்கள் செய்தாலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். மேலும் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய அருள்மிகு திருமறையிலே சொல்லுகின்றான், இவர்கள் யார் அவர்கள்? இன்னல்லதீன கஸ்ஸபு பிஆயாத்தினா, அல்லாஹ்வுடைய வசனங்களை இவர்கள் பொய்ப்பித்தவர்கள். அல் குர்ஆன் சொல்லுகின்றது, லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்குரியது, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்குரியது. ஒருபோதும் உங்களுடைய கடவுள்களையும் உங்களுடைய மத வழிபாடுகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற அல் குர்ஆனிய வசனத்தை அவர்கள் புறக்கணிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் ஒரு சமூகத்துக்கு எந்த ஒரு மனிதன் ஒப்பாகின்றானோ அவன் அந்த சமூகத்தை சார்ந்தவன். நீங்கள் இன்னும் ஒரு மத கலாச்சாரத்தை, இன்னும் ஒரு சமூகத்தினுடைய வணக்க வழிபாடுகளையான காரியங்களிலே நீங்கள் ஈடுபட்டு விடாதீர்கள் என்ற நபிமொழிக்கு மாறாக செயற்பட்டவர்கள். அவைகளை எல்லாம் இந்த உலகத்தினுடைய ஆட்சிக்காக, அதிகாரத்திற்காக, இந்த உலகத்தினுடைய சந்தோஷத்திற்காக, இந்த உலகத்தினுடைய ஆமோதித்தலுக்காக வேண்டி அல்லாஹ்வையும் அவனுடைய வசனங்களையும் புறக்கணித்தவர்கள். அதனை விட்டுவிட்டால் இறைவன் எம்மை கைவிட்டு விடுவான் என்று இறைவனிடத்தில் நிராசை அடைந்தவர்கள் இந்த மனிதர்கள். இன்னல்லதீன கத்தபு ஆயாத்தினா, இறை வசனங்களை இவர்கள் பொய்ப்பித்தவர்கள். வஸ்தக்பரு அலைஹா, அதனை கொண்டவர்கள் பெருமை அடித்தவர்கள், அதனை கொண்டவர்கள் பெருமை அடித்தவர்கள். லா துஃப்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா, அப்படி அவர்கள் வாழ்ந்தால், அவர்கள் மரணித்தால், லா துஃப்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா, வானத்தினுடைய கதவுகள் அவர்களுக்காக திறக்காது. வலா யத்ஹுலூனல் ஜன்னத ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத். அல்லாஹ் சொல்கின்றான், ஒருபோதும் அவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள். உதாரணமாக சொல்கின்றான், ஊசி துவாரத்தினுள் ஒட்டகம் நுழையும் வரை அவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள். ஒருபோதும் அவர்கள் சுவனத்தின் பால் செல்லவே மாட்டார்கள், நுழையவே மாட்டார்கள். வகதாலிக நஜ்ஸில் முஜ்ரிமீன், இப்படித்தான் அநியாயக்காரர்களுக்கு, பாவிகளுக்கு நாம் கூலி வழங்குவோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையின் 7ஆம் அத்தியாயத்தின் 40வது வசனத்திலே சொல்கிறான். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவனை நிராகரிக்கக்கூடிய, இறைவன் நிராகரிப்பை ஏற்படுத்தும் என்று எமக்கு அடையாளப்படுத்தி இருக்கின்ற இந்த காரியங்களில் நாம் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. அப்படி நாம் அந்த நிராகரிப்பில் இருந்தால் அவைகளுக்காக அல்லாஹ்விடத்தில் நாம் தௌபா செய்து கொள்ள வேண்டும். இறை வசனம் சொல்லி இருக்கின்ற பொழுது அல் குர்ஆனிய வசனங்களுக்கு மாற்றமாக நாம் ஒரு காரியத்தை செய்தால் அது அல்லாஹ்வினுடைய வசனங்களை புறக்கணித்தவர்கள், நிராகரித்தவர்கள் என்ற இந்த பட்டியலில் நாம் உள்வாங்கி விடுவோம். எனவே இந்த விடயத்தில் கண்ணும் கருத்துமாக அல் குர்ஆனிய வசனம் எமக்கு செவியேற்றப்பட்டால், இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று நாம் அறிந்தால், அந்த கட்டளையை எம்முடைய வாழ்விலே எடுத்து நடந்து எந்த நிலையில் மரணம் வருகிறதோ அந்த நிலையில் நிராகரிக்காதவர்களாக மூமின்களாக மரணத்தை அடைந்து கொண்டு நாளை மறுமையிலே இறைவன் சுவனம் செலுத்துகின்ற அந்த நல்லடியார்களையும் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. வ ஆகிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.